வணக்கம். இன்னைக்கு மே முப்பத்தொன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இன்றைய தினம் A O M S I, Association of Oral Maxillofacial Surgeons of India, Tamil Nadu மற்றும் புதுச்சேரி chapter, Charlie Dental, Charlie Foundation மற்றும் ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூ சார்பாக Rotary Club of Tirunelveli Town அனைவரும் இணைந்து இந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை வந்து இன்றைய தினம் அனுசரிக்கிறோம் திருநெல்வேலியில். இன்னைக்கு ஏஓஎம்எஸ்ஐ சார்பாக எங்களுடைய President and Secretary Doctor Jimson and Doctor Arun அவர்களுடைய ஆலோசனைப்படி அனைத்து மாவட்டங்களிலும் வந்து அசோசியேஷன் மூலமாக இந்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில், அதாவது இந்த டொபாக்கோனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு லட்சம் பேர் இந்தியாவில் இறந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ கேன்சர்னால மக்கள் இறக்குறாங்க. ஆனால் இந்த வாய் புற்றுநோய் மட்டுமே பதினஞ்சு லட்சம் பேரை வந்து இந்தியாவில் காவு வாங்கிட்டு இருக்கு. இதில் என்ன விஷயம், இந்த வாய் புற்றுநோயை நம்ம நினச்சா தடுக்க முடியும். எப்படின்னா, இதில் வரக்கூடிய முக்கால்வாசி பேருக்கு ஒன்று கவனக்குறைவால் ஒரு வாயில் ஒரு கூர்மையான பல்லு நாக்குலேயோ இல்லாட்டி கன்னத்திலேயோ குத்திட்டு இருந்தால் அது கேன்சராக மாறிடுது. இல்லை புகையிலை பொருட்கள், டொபாக்கோ, நிக்கோட்டின் அடிக்ட்ஸ் இதை மாதிரி பண்ணும் பொழுது அது கேன்சராக மாறுது. ஸோ பட் இதை நம்ம வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி தடுத்தோம்னா பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் காப்பாற்ற முடியும் என்கிற உயரிய நோக்கத்தோடு A O M S I, Association of Oral and Maxillofacial Surgeons of India, Tamil Nadu Puducherry chapter இந்த அருமையான ஒரு நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு தோள் கொடுக்கும் விதமாக Charlie Dental Chain of Clinic, Charlie Foundation மற்றும் ரோட்டரி கிளப் திருநெல்வேலி டவுன் அவர்களோடு இணைந்து இந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இப்படி ஒரு விழிப்புணர்வு, இந்த புகையிலை அரக்கன் பதினஞ்சு லட்சம் பேரை வருஷம் வருஷம் காவு வாங்கிட்ட புகையிலை அரக்கனை இன்னைக்கு வந்து தூக்கில் போடக்கூடிய ஒரு நிகழ்வை இன்னைக்கு பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டாக்டர்கள், செவிலியர்கள், பேராமெடிக்கல் ஸ்டாஃபோட இன்றைய தினம் அருமையாக செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் கிடைச்சிருக்கு. மற்றும் வந்து ஏஓஎம்எஸ்ஐலேருந்து கொடுக்கப்பட்ட பேம்ப்ளெட்ஸ், விழிப்புணர்வு பேம்ப்ளெட்ஸ் தமிழ் ஆங்கிலத்தில் அனைவருக்கும் விநியோகிச்சிருக்கிறோம். இன்றைய தினம் குறிப்பாக ஓட்டுநர்கள், பப்ளிக் பீப்புள் யார் யாரெல்லாம் புகையிலை பயன்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இலவச ஒரு வாய் பரிசோதனை முகாமில் கலந்து கொண்டு புற்றுநோய் இருக்கா இல்லையா, இருந்தால் ஏர்லி ஸ்டேஜில் அதை கண்டுபிடிச்சி குணப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களோட வாயை பரிசோதனை செய்து வாய் சுகாதாரத்தை நல்லபடியாக பேணி கேன்சர் இல்லை என்ற நிலையை அடைய வேண்டும். அப்படி ஏதாவது வாயில் ஒரு மாற்றங்கள் இருந்தால் ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா எந்த புற்றுநோயும் குணப்படுத்த முடியும். ஸோ இந்த நிகழ்வுக்கு பொதுமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் ஆசியோடு அனைவரும் நீடித்த வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்து அருமையான ஆரோக்கியமான புன்னகையை வெளிப்படுத்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் மருத்துவமனை சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
புகையிலை வெறுப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். புகையிலை வெறுப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். Tobacco down down, cancer down down. Choose life, not tobacco.